பிரிதி கஷி சிஞ்சாயி யோஜனை கோட்டி அன்தான ஆயிட்டு நல்லா இன்னூர அறுவது அந்த கோடி மாத்திரமா

இப்போது ரூபாய் ஒதுக்க முடிந்த இன்னூறி ரூபாய் கடமை from 15,864 to 12,242 சரியக்க்கு விகர்களும் பரக்கலியும். நாம் என்ன தற்போய் பட்டுப்டுப்டும் பட்டிரேன். அல்லா நீம்மலானாக்கி. நான் எழிது நீம் சரியக்கியடுத்தே பரக்கலும் புட்டுக்குத்தான். அதுனைய் சாவுதை 864 கோட்டி 24-25 விம யோஜ் அன்ன சாயிர் இன்னூர நோடு கோடி கொட்டி ஆமே யா பிரஜெட் நேக் இன் இண்டியா ஸ்டார்ட் அப் இண்டியா சப் காத் சப் க விகாஸ் ಬಹಳ ಯಥೇಚ್ಛವಾಗಿ ಬಳಸಿದಾರೆ ಇದನ್ನ ಮೇಕ್ ಇನ್ ಇಂಡಿಯಾ ಸ್ಟಾರ್ಟ್ ಅಪ್ ಇಂಡಿಯಾ ಸಬ್ ಕಾ ಸಾಥ್ ಸಬ್ ವಿಕಾಸ್ ಆದರೆ ಮೇಕ್ ಇನ್ ಇಂಡಿಯಾಗೆ ಇಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಬರೀ ನೂರು ಕೋಟಿ ರೂಪಾಯಿ ಮಾತ್ರ ಅದರಿಂದ ಈ ಬಜೆಟ್ ಬರೀ ಬಾಯಿ ಮಾತಲ್ಲಿ ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಇದು ಏಷ್ಯಾ ನೆಟ್ ನ್ಯೂಸ್ ನೆಟ್ವರ್ಕ್ ಪ್ರಸ್ತುತಿ ನೀವು ನೋಡ್ತಿದ್ದೀರಾ ಏಷ್ಯಾ ನೆಟ್ ಸುವರ್ಣ ನ್ಯೂಸ್